ம் ம் அதான் வாசம் தான் சொல்லுவாங்க.
வணக்கம், நான் உங்கள் SNAKE SAGA. நம்ம வந்து நிறையா ஸ்னேக் ரெஸ்கியூ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ரெஸ்கியூ வந்திருக்கிறோம். ஒருத்தர் வந்து நபர் ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து கால் பண்ணார். இந்த மாதிரியா ஒரு சுவிட்சு போர்டுக்குள்ளேருந்து அப்படியே வந்து ஒரு வடியுது வந்து பாருங்க அப்படின்னாரு. நிறையா உள்ளே இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது, வந்து பாருங்க அப்படின்னு வர சொன்னார். நம்மளும் அதை பார்க்க வந்திருக்கிறோம். அதை சொன்ன மாதிரியே தான் அப்படியே வடிஞ்சு சுவரில் வருது பாருங்க. என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த வீடு வந்து நீண்ட நாளாக யூஸ் பண்ணாத இருக்கு. இப்போ வந்து அந்த வயரிங்லாம் பிரித்து புது வயரிங் போடணும் அப்படின்னு இருக்காங்க. எலக்ட்ரிஷியன் வர சொல்லியிருக்காங்க. சுவிட்சு போர்டை கலட்டும் போது தான் தெரியுது, இது என்னடா வித்தியாசமாக இருக்கே அப்படின்ட்டு கால் பண்ணி வர சொன்னார். என்னன்னு தெரியுதுங்களா? தேன் கூடு உள்ள தேன் வந்து கூடு கட்டி இருக்குது. இது பூரா அதிகமாக தேன் வந்து முட்டை வச்சிருக்குது. அந்த தேன் கோழி வந்து ரொம்ப சிறிதாக தான் இருக்குது, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. தெரியுதுங்களா? ரொம்ப சிறிதாக இருக்குது. இது எந்த வகை தேன் குளவி தெரிஞ்சவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து பொதுவாக தேன் குளவி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. இது வந்து என்னென்னா கொசு இருக்கு பாருங்களேன், கொசுவை காட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். நிறையா பறக்குது பாருங்கள். ஈ இருக்குது பார்த்தீங்களா? ஈ, அந்த ஈ பார்த்தீங்கன்னா அதை காட்டி சிறுசாக இருக்குது, கொசுவை காட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதே போல் நிறையா பறக்குது. ஆனால் கையில் உட்காருது, மேலெல்லாம் உட்காருது. ஆனால் எதுவுமே ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் கடிக்கலை. ஆனால் நிறையா தேன் உள்ளே இருந்துச்சு. இப்போ நிறைய முட்டை வர வச்சிருக்குது, தெரியுங்களா? அவ்வளோ முட்டை இருக்குது. தேன் ஃபுல்லாக எவ்வளோ வடிஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க ஆனந்த,
எஸ் பாஸ், சொல்லுங்க சார்.
அந்த தேனை சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்கு? நீங்கள் சாப்பிட்டு பாருங்க பார்ப்போம்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிடு.
பாஸ்கர் சாப்பிடுங்க பாஸ்கர். அதை சாப்பிட்டு பாருங்க என்னன்னு பார்ப்போம்.
கிட்ட கொண்டு வாங்க.
ஆ இருக்கா? ஆ
லைட்டாக புளிக்குது. இந்த புளிய மரத்துலேருந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக புளிக்குது.
ஆமாம், புளிப்பா இருக்கா? ஆனந்த் எப்படி இருக்கு?
அதே சேம் தான்.
புளிப்பா இருக்கு.
புளிப்பாகவும் இருக்கு, இனிப்பாகவும் இருக்கு.
ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அதே சேம் தான். புளிப்பு இனிப்பு ரெண்டு கலந்து.
ஸோ இவர் தான் அண்ணன் எலக்ட்ரிஷியன். இவர் தான் வந்து அந்த சுவிட்ச் போர்டை கழட்டி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே தேன் இருக்கு நினச்சிட்டு அதை எடுத்து எடுத்து லைட்டாக நாக்கில் நக்கி பார்த்துருக்காரு. அப்படியே ஒரே புளிப்பாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன சகா உண்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நிறைய எடுத்துருக்குறாங்க. அந்த பார்த்தீங்களா?
அவ்வளோ இருக்குது உள்ள. இன்னொன்று ஏதாச்சும்னா நிறைய வந்து முட்டை வச்சிருக்குது தெரியுங்களா? ஆனால் இது வரைக்கும் ஒன்றுமே கடிக்கலை, அப்படியே அமைதியாக இருக்குது. மேலெல்லாம் உட்காருது, ஆனால் எதுவுமே கடிக்கலை.
இல்லை, இது எப்படி இந்த முட்டை போடுது?
ஆ, இவ்வளோ பெரிய முட்டையா இருக்குங்களா?
ஆ, இல்லை ப்ரோ, நானும் அதான் யோசிக்கிறேன்.
இல்லைண்ணே, முட்டை சிறுசாக தான் இருக்கும், அது பொறிக்கிற ஸ்டேஜாக இருக்காங்க, நல்லா பெருசாகிட்டே இருக்கும்.
பொரிக்கிற ஸ்டேஜ் அது.
இது பாவம், அந்த பத்தியோட பய பாவமாக இருக்கு.
ஆமாம்.
அதான் கரண்ட் போட்டுமே.
ஸோ இதை பற்றி தெரிஞ்சவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இதுபோல் வந்து உங்கள் வீடும் பயன்படுத்தாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதுபோல் சுவிட்ச் பாக்ஸ் ரிமூவ் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்து வேலை பாருங்கள். ஏன்னா இப்படியும் இதுபோல் உயிருள்ள ஜீவராசிகள் உள்ளே இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து ஜாக்கிரதையாக இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, பயன்பெறுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.